அட அட அட, மருமவளை நல்லா வேலை வாங்கிக்கிட்டு ஒரு கப்பு காப்பி குடிக்காதான் நல்லா தான் இருக்கு.
இருக்க இருக்கும் மருமவள வேலை வாங்கினா சந்தோஷமா தான் இருக்கும். ச்சே, நான் என் வீட்டில் கூட இப்படி வேலை செஞ்சது இல்லைப்பா. வியாத்து விறுவிறுக்கிற அளவுக்கு இப்படி வேலை வாங்குதே, நாக்கு தள்ளி போச்சு. நமக்கு ஒரு டம்ளர் காப்பி போட்டு கொண்டு வரோம், இல்லை ஒரு ஜூஸை போட்டு கொண்டு வரோம்னு பார்த்தா போட்டுட்டு வந்து அது பாட்டுக்கு தனியாக உட்கார்ந்து குடிச்சிக்கிட்டு இருக்கு கிளவி. இரு கிளவி, உனக்கு நான் காப்பிக்குள்ளே பியாதி மாத்திரையை கலந்து போட்டுறீங்க அப்புறம்.
எல்லாம் என்ன தூணை பிடிச்சிக்கிட்டு அந்த ஆளை சாஞ்சி நிக்கா? வேலையை யாரு பாப்பா? நானா பார்க்கணும்.
ஆ இந்தா தெந்தா, இப்போ துணியெல்லாம் காய போட்டுருவேன்.
சீக்கிரம் அந்த துணியெல்லாம் காய வச்சு எடுத்து மடிச்சு அயன் பண்ணி அங்க பத்திரமா வைக்கணும். அந்த ஆளை போட்டுட்டு ஒரு வாரம் கழிச்சு எடுத்துக்கிடலான்னு போட்டுட்டு இருக்கலாம்னு நினைக்காத உடமுண்டை.
ஆ சரி தே, பண்ணிடுறேன்.
ஆ அப்புறம் உள்ள வந்து அடுப்பங்கரையில நிறைய வேலை இருக்கு கிச்சன்ல, அந்த வேலையை வேற பார்க்கணும். சீக்கிரம் சீக்கிரம் வேலையை முடி. உன் குடுமி இப்ப என் கைக்குள்ள, அதனால நீ வேலை செஞ்சுதான் ஆகணும். நான் சொல்லியதெல்லாம் கேட்டுதான் ஆகணும்.
எத்தே, நானே உடம்பு சரியில்லாதவா, என்னைய போய் இப்படி வேலை வாங்குறீங்களத்தே. இப்போதான் ஆஸ்பத்திரியில இருந்தே வந்திருக்கேன்.
சே பாவம் பெரிய பொண்ணு, என்ன வேலை வாங்குது அவிய மாமியாரு. இங்க பாரு, இந்த பம்மாத்தெல்லாம் என்கிட்ட பண்ணாத. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
ஆமாத்தே, நம்ம ரெண்டு பேர் யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும். அதானத்தே அடுத்து சொல்ல வந்திய, அதான் நானே சொல்லிட்டேன்.
இந்த வாய்க்கு ஒன்றும் உனக்கு குறைச்சல் இல்லை. வேலையில மட்டும் ஒரு ஊரு கிடையாது. ரெண்டு டம்ளர் அடுப்புல தண்ணி வையின்னா இவ வேலையெல்லாம் சொல்லியான்னு ரெண்டு டம்ளர்ல அடுப்புல தூக்கி தண்ணியை வைக்கா. எங்கன உள்ள கூறு கட்டவள தெரியல.
எத்தே, நீங்க தானே சொன்னீங்க, நான் என்ன சொல்லியேனோ அதை தான் செய்யணும், அதை தவிர்த்து வேற என்னதுன்னா செஞ்சேன்னா மண்டையில் மொட்டை அடிச்சு விட்ருவேன் நீ. அதான் பயந்து நீங்கள் ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்து அடுப்பில் வையின்னா தான் நான் ரெண்டு டம்ளர் தண்ணியை மட்டும் அடுப்பில் தூக்கி டம்ளரோட வச்சேன்.
வாங்கிட்ட மனுஷன் பேச ஆகாதம்மா. நான் வீட்டுக்குள்ள போறேன், சீக்கிரமா துணியெல்லாம் காய போட்டுட்டு வந்து சேரு. சாப்பாடு இனிமே நீ தான் செய்யணும் பாத்துக்க, நான்லாம் செய்வேன்னு நினைக்காத. அடுப்பங்கரையில வந்து ஒரு டம்ளர் கூட கழுவ முடியாது, நீ தான் வந்து கழுவணும்.
எத்தே, வாயை முத நல்லா பெனாயில் போட்டு கழுவுங்க, கப்பு தாங்கலை, இங்கே வரைக்கும் அடிக்குது.
கூறு கட்டவள, அது உன் வாயில இருந்து அடிக்கும்லா. முதல்ல நீ பெனாயில போட்டு கழுவு.
அது நானே, அது நானே, அந்த சட்டி துவைச்சதும் நானே, இந்த பனியன் துவைச்சதும் நானே.
எல்லாம் பெரிய பொண்ணு,
வனமெல்லாம் செண்பகப்பு, வானெல்லாம் குங்குமப்பு, தென்பொதிகை காற்றினிலே செந்தாளம்பூ.
எல்லாம் செவிடி,
நல்லவங்க வாழ்க்கைக்கெல்லாம் சாமிதானே காப்பு, நாமெல்லாம் தெய்வ படைப்பு.
எல்லாம் செவிடி பெரிய பொண்ணு, காது கேக்குதா இல்லையாளா? பெரிய கல்ல தூக்கி மண்டையிலே போட போறேன் பாரு. இது சரிப்பட்டு வராது. பக்கத்துல ஏதாவது கல்லு கிடக்கான்னு பார்க்க வேண்டியதுதான். தூக்கி எரிஞ்சாதான் சரிப்பட்டு வரும் போல இருக்கு. இவ்வளவு நேரம் இவளோட மாமியா கிளவி இருந்துச்சேன்னா நானும் அமைதியா இருந்தேன். இரு கல் எடுத்து கொண்டு போடி.
யாரோ நம்மளை கூப்பிட்ட மாதிரி இருந்ததே, உமா மாதிரியே இருந்துச்சு, ஆளை காணோம். ஒருவேளை நமக்கு தான் மனப்பிரமையா இருக்குமோ?
ஆமாம், அப்படிதான் இருக்கும் போல இருக்கு. அங்கே யாரையும் காணோம். வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போகலன்னதும் நமக்கு ஒரே அப்படி தோணுது போல இருக்கு. ச்சே, இந்த மாமியாரை ஏதாவது ஒன்று பண்ணி சீக்கிரமாக வரட்டணும். இல்லாட்டினா இதுங்க உட்கார்ந்துக்கிட்டு நம்மளை வெளியே போகக்கூடாது. வேலை சொல்லி வேலை சொல்லியே சீக்கிரமாக நம்மளை கிளவி ஆக்கிரும் போல இருக்கு. இதை துரத்த ஒரு ஐடியா பண்ணணும். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்?
ம், இந்த கல்லை தூக்கி போட்டுருவோமா? ஐயோ வேண்டாம், இந்த பெரிய கல்லை தூக்கி பெரிய பொண்ணு தலையில போட்டோன்னா செத்து விட்டு போவா. வேற நம்ம கொலை கேஸ்ல உள்ள போயிருவோம். வேற எதுனா சின்ன கல்லை தூக்கி எரிஞ்சு பார்ப்போம். என்ன கல் ஒன்னையும் காணோம். ஐயோ, குட்டி போட்ட பூனை கணங்க அந்த மதிலில் சுற்றிக்கிட்டே இருந்தேன்னா அப்புறம் அவ்வளோதான், நம்ம ஏதோ திருட வந்திருக்கோம்னு நினச்சி பிடிச்சி உள்ளே வச்சிருவாளுவே. ஆ, அங்கே ஒரு சின்ன கல் கிடக்கு, இது போதும். சே, என்ன அழகா இருக்கு இந்த வீடு. பெரிய பொண்ணு நல்லா பெரிய வீடாக போட்டிருக்கா. இந்த வீடு நல்லா பெருசாக அழகா இருக்கு. நம்ம மட்டும் தான் இன்னும் ஓட்டு வீட்டில் இருக்கோம். நம்மளும் சீக்கிரமாக ஒரு பெரிய பங்களாவாக கட்டணும். ஐயோ, நாய் வந்து கடிக்கிறதுக்குள்ளே ஓடிடுவோம். குலைச்சிட்டு கிடக்கு.
பேசாட்டிக்கு நம்ம பயல் இந்த வருஷத்துல இருந்து இங்கேயே படிக்க வச்சுக்கிடலான்னு சொல்லி நம்ம மாமனாரையும் இங்கேயே கூப்பிட்டுட்டா என்ன? எப்படியும் இது போவாது இப்போதைக்கு. அதனால வேற வழி இல்லை. மாமனாருங்க கூப்பிட்டாதான் சரியாகும். அவிய ரெண்டு பேரும் போடுற சண்டையில் நம்மளை மறந்துடுவாவ. நம்ம வீட்டை விட்டு எஸ்கேப் ஆயிடலாம் எங்கனாலும். ஆமாம், அதான் சரி.
இந்த செவிட்டு காதியை கல்லை விட்டு எரிஞ்சாதான் சரி வருவா.
நேராக உள்ளே போகிறோம். ஃபோன் எடுத்து மாமனாருக்கு என்னத்தையாவது சொல்லி போனை போட்டு வர வைக்கும். ஆ, என்னது இது? கல் கல்லை கொண்டு யார் அடிஞ்சது நம்மள? எம்மா என்ன வலி வலிக்கு, எவன் பார்த்த வேலைன்னு தெரியலையே. இரு, இன்னைக்கு அவனை என்ன பண்ணியேன்னு பாரு. எவன்ல அதே கல்லை கொண்டு ஏன் மண்டையை உடைச்சது? வந்தனா என்னத்தை நறுக்குவேன்னு தெரியாது, வந்து நறுக்கிடுவேன். அம்மா
பெரிய பொண்ணு கோவப்பட்டுட்டா. நல்லா வலிச்சிருச்சு போல இருக்கட்டு. வலிக்கட்ட வலிக்கட்ட, எவ்வளோ நேரம் தான் நான் மதுரில் தொங்கி கிடந்து இவ்வளோ கூப்பிடியது. காது கேட்காத மாதிரி இருந்தல்ல, தேவைதானா உனக்கு?
எவன்ல அது தலை மதிலுக்கு கீழே தெரியுது. யார் அது கல்லை தூக்கிட்டு ஒளிஞ்சிருக்காதுங்க. வந்தனா மதில தாண்டி ஏறி குதிச்சு வந்து மிதிச்சு கொண்டு போடுவேன்.
ஏன்னா பெரிய பொண்ணு நான் தாளா? என்ன பயந்துட்டியோ?
எலா உமா குந்தாணி, நீ பார்த்த வேலை தானடா இது? நான் கூட யாரோ என்னமோன்னு பயந்துட்டேலா. என்னானு வலிக்குது, என்னத்துக்குலாம் கல்லை தூக்கி எரிஞ்சா கூப்பிட வேண்டியது தானே. நான் கூட பயல்வை தான் குருவி வேற எடுத்து ஏதோ கல்லை கொண்டு அடிச்சிட்டானுவோ போல இருக்கு. நம்மள இன்னைக்கு அவனால ஒரு வழி பண்ணிடணும்னு நினச்சேன். பார்த்தா நீ.
ஆமா, எவ்வளவு நேரம் தான் ஒரு மனுஷி கூப்பிடியது.
இரு, நாங்கள் பக்கத்தில் வாரேன்.
வா வா, சீக்கிரங்க வா, ரொம்ப நேரமா தொங்கிட்டு இருக்க முடியாது என்னால.
ஆமா, நீ என்னத்துக்கு இப்போ மதில்ல ஏறி தொங்கிட்டடக்கா? நேராக வாசல் வழியாக வர வேண்டியது தானே.
ஆமா, வந்ததை உங்க மாமியாரை அப்படியே உள்ள வாமான்னு வெத்தலை வாக்கு வச்சு கூப்பிடும்ல.
ஏழா, அதெல்லாம் ஒன்றும் சொல்லாது. வா, அப்படி வா.
அதெல்லாம் உன்னைய தேடி அப்பப்ப வரதான் செய்யும். உங்க மாமியார் தான் அவ வரமுண்டா வெளியே போ ஒழுங்கான்னு துரத்தி விடுது. என்ன விஷயம் சொல்லணும் என்கிட்ட சொல்லு, நான் அவகிட்ட போய் சொல்லியேன்ட்டு வாசல்ல என்னமோ வாட்ச்மேன் மாதிரி நின்று துரத்தி விடுது. உங்க வீட்டுக்கு வாட்ச்மேனும் தேவையில்ல, நாயும் தேவையில்ல, உங்க மாமியார் ஒருத்தர் போதும்.
அது சரிதான். இந்த காம்பவுண்டுக்குள்ள ஒரு பட்டாம்பூச்சி பறக்கணும்னா கூட எங்க மாமியார் பர்மிஷன் கொடுத்தாதான் அது பறக்குமா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கு என்கிட்ட.
அப்படியா சொல்லிச்சு உங்க மாமியாரு? இப்ப கூட நாலஞ்சு புட்டான் பறந்துச்சு, ஏழெட்டு அணில் போச்சு, இந்த பக்கமும் அந்த பக்கமும் மரத்துக்கு மரம் எல்லாம் தாவிக்கிட்டு ஓடிக்கிட்டு தானே கிடக்கு. எல்லாம் உங்க மாமியார்ட்ட பர்மிஷன் கேட்டு தான் பண்ணுதோ?
நீ வேற வெறுப்பேத்தாதெல்லாம் சும்மா இருலா. ஏலா உமா, என்னான்னு வேலை வாங்கி என் மாமியார் என்னைய கொல்லுது தெரியுமா? ஏதாவது இதை துரத்துறதுக்கு ஏதாவது வழி சொல்லலாம்.
ஏலா துணியை காய போட சொல்லியதெல்லாம் ஒரு வேலையா? மிஷினை துவைக்க போவது நீ எடுத்துக்கொண்டு காய போட போறா, இதெல்லாம் ஒரு விஷயம்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க.
அட கிறுக்கி, துணியை துவைச்சதே நான் தாளா? மிஷினில் போடியேன்னு தான் சொன்னேன். மிஷினில் துவைச்சா கரண்ட் பில்லு ஆயிருமா, தண்ணி வேஸ்ட் ஆயிருமா, எல்லாம் வேஸ்ட் ஆயிருமா. நான் நீ என்னத்துக்கு இருக்கா, நீயே துவை, கையால் துவை, அப்போ தான் அழுக்கு போவோம். மிஷினில் துவைச்சா அழுக்கு போகாது. உன் வீட்டுக்காரன் காலரை நல்லா அக்குளு நல்லா எல்லாம் தேய்ச்சி தேய்ச்சி நல்லா கையிலே துவைன்னு பக்கத்துலேயே இருந்து வேலை வாங்கிச்சு கிளவி. இவ்வளோ நேரமாக பக்கத்துலேயே இருந்து ஒரு அழுக்கு ஒரு இது ஒரு சொட்டு கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிச்சுன்னு மங்கு மங்குன்னு நானே உட்கார்ந்து நானே தேய்ச்சி எல்லாத்தையும் அழுக்கெடுத்து துவைச்சி அலசி புழிஞ்சி உதறி காய போடணுமா. அதுக்கு பக்கத்துலேயே உட்கார்ந்துருக்குது கிழவி.
ஐயோ சொல்றத கேட்ட எனக்கே மூச்சு முட்டுதே.
பாத்தியா, கேட்க உனக்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு இதெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்து போயிட்டு கிச்சனில் போய் அவ்வளோ வேலையும் செய்யணுமா. தின்ன தட்டையோ டம்ளரையோ கழுவாதான் அதையும் நான் தான் கழுவணுமா. இனிமேல் அடுப்பங்கரையில் போய் என்னென்ன வேலை சொல்ல போதோ தெரியல.
ஓ சமையலும் நீந்தானா?
ஆமாம், நானும் என் வீட்டுக்காரர் இருந்தேன்னா என்னத்தையாவது ஒன்று சோத்தை கிண்டியோ கிளறியோ வச்சு சமாளிச்சிருவேன். இதுக்கு அதெல்லாம் பிடிக்காது, குழம்பு வச்சு தான் கேட்கும். இனிமேல் போயிட்டு சமையல் வேலையை வேற போய் பார்க்கணும்.
அப்போ ரெஸ்ட் இல்லையா உனக்கு? லட்சுமி அக்கா தோட்டத்துக்கு போறேன்னு சொல்லிச்சு. சரி ஐய கூட போறதுக்கு உன்னையும் கூப்பிடலான்னு பார்த்தேன்.
ஐ தோட்டத்துக்கா? தோட்டத்தில் நல்லா ஜாலியாக இருக்குமே. இப்போ நான் எப்படி வாரது, வர முடியாத. சாயங்காலமாக லட்சு தோட்டத்துக்கு போக சொல்லு. அப்போன்னு ஏன் நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்படின்னா எங்கள் அத்தை கையில் காலில் விழுந்தாவது கேட்டு நான் வந்துடுவேன்.
ஆமா லட்சு உனக்கு சாயங்காலம் வரைக்கும் இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கே தோட்டத்தில் வேலை கிடக்குன்னு தண்டை பண்ணி என்ன கே கூட்டுக்கிட்டே கிடக்காரு, சத்தம் போடுறாருன்னு சொல்லிட்டு போனோம்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. சரி இழிச்ச வச்சு வீட்டில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காளா, அவளை போய் தொல்லை பண்ண முடியாத, அதான் சரி உன்னைய தேடி வந்தேன்.
அச்சோ, இப்போ என்ன பண்ணுறது?
இங்கே பாரு பெரிய பொண்ணு, நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன் பேரு. இங்கே பாரு பெரிய பொண்ணு, நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுற ஃபார்முலா தான். ஒரு வேலை சொல்லிச்சுன்னா அந்த வேலையை ஒழுங்கா செஞ்சா அவ்வளோ வேலையும் நம்ம தலையில கட்டிடுவாவே. அப்படியே அது சொல்ற வேலையெல்லாம் நம்ம ஒழுங்கா செய்யாம ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை ஆக்கணும்னு வையி, உங்ககிட்ட வேலையை சொல்லியதுக்கு நானே செஞ்சிருவேன்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை வைக்கான்னு அவியலே செஞ்சிருவாவ அந்த வேலையை. அந்த மாதிரி ஏதாவது ஒரு காரியத்தை பண்ணி வை. அப்பனா உங்க மாமியார் உன்னைய ஒரு வேலை கூட செய்ய சொல்லாது. அதுக்கப்புறம் தின்ன தட்டை கூட எடுத்து அங்கே வையி சிங்கிலன்னு கூட சொல்லாது. அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு வேலையை பார்த்து விடு. அப்பதான் நீ வேலையில இருந்து தப்பிக்க முடியும், பார்த்துக்க.
ஆ உமா, இது நல்ல ஐடியாவாக தெரியுது. வேணா இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் நிறைய பார்த்து விடுவேன். நான் போய் அப்போ அந்த வேலையை பார்க்கேன். சரி, கொஞ்ச நேரம் லட்சுமி அக்காவை வெயிட் பண்ண சொல்லு. இல்லாட்டினா லட்சுமி அக்கா போகிறதா இருந்தால் போட்டோம், நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. நான் வேலையை ஏதாவது ஒன்று பண்ணி வச்சுட்டு ஓடி வந்துடுறேன்.
ஆ சீக்கிரம் சீக்கிரம் போ. அப்படியே உங்க மாமியார் வெளியே விடலன்னு வையி, எங்க மாமியாரே சாவதடி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டாவது ஓடி வந்துருன்னு, பார்க்க போறேன் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போறேன்னு சொல்லிட்டாவது வந்துரு.
எல்லாம் உங்கள் மாமியார் நல்லா தானே இருக்காவிய பொண்ணு வீட்டில்?
அது நல்லாதான் இருக்கு. உங்க மாமியாருக்கு எங்க மாமியார் எங்க இருக்குன்னு தெரியவா போகுது? எதையாவது சொல்லிட்டு வாளா.
ஆ சரி சரி, அப்புறம் பார்ப்போம் உமா.
ஆ நீ போ. நான் ரொம்ப நேரம் அந்த மதில்ல தொங்கிட்டு இருக்கேன். ஆப்போசிட் வீட்டில் இருக்க நாய் குலைச்சிக்கிட்டே இருக்கு. எப்போ மதில் தாண்டி வந்து கவ்வி என் பேக்கு டிக்கியே கடிக்க போதோ தெரில. நான் இடத்த காலி பண்றேன்.
ஆ சரி போ போ.
இன்னும் கொஞ்ச நேரம் இதுலயே நின்னோன்னா ஏத்த வீட்டு நாய் பேக்கை பஞ்சர் ஆக்கிரும். ஓடிடுவோம். எல்லாம் மருமூளை கொஞ்சம் நெல்லு.
என்னத்தே இருங்கத்தே, இந்த வாளியை பாத்ரூமில் வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆமா, பொல்லாத வாளி. என்ன வாளியை வாங்கியிருக்கா நீ? புது வீட்டுக்கு இந்த மாதிரி பழைய பாண்ட வாளியவா வாங்கிட்டு வருவாவே. நல்லா புது புது வாளியாவும் பேசினா எவ்வளோ வாளி இருக்கு. அதில் ஒரு நல்ல பிளாஸ்டிக் வாளியா வாங்க வேண்டியது தானே. சீர் பொருள் வாங்கும்போது சொன்னேன், பார்த்து பார்த்து அவ்வளோ பொருளையும் வாங்குன்னு. இதை தான் வாங்குவேன்னு நின்று வாங்கினான். அப்புறம் நல்ல வாளியா ஒன்று கேட்டு வாங்குன்னு.
யார்கிட்ட தேங்க? வீட்டுக்கார்ட்டையா?
இல்லடா, அவங்க மைனியாகாரி வருவல்ல, அவகிட்ட சொல்லி வை. அவட்ட சொன்னா அவங்க அண்ணன்ட்ட சொல்லி வாங்கி தருவல்ல.
ஏது தே வாளியையா?
ஆமா, வேற வீடு முழுக்க பொருள் வாங்கி தந்தையே வாளியையும் உருப்படியா வாங்கி தரேன்டாமாக்கும்.
எத்தே கடையில் வாங்கும்போது நீங்கள் தானே இந்த வாளி உடையாம கிடக்கும்னு வாங்குனீங்க.
எது நானா வாங்கினேன்? நான்லாம் இந்த மாதிரி வாளி வாங்க மாட்டேனே. நான்லாம் மாடெல்லாம் வாங்குவேன். நல்லா அழகா வீட்டுக்கு அழகா இருக்க மாதிரி தான் நான் பார்த்து வாங்குவேன். இந்த மாதிரி பழைய பாண்ட வாளியெல்லாம் நான் வாங்க மாட்டேன். இதெல்லாம் எந்த காலத்து வாளி? இதெல்லாம் அப்பயே அந்த வீட்டிலேயே தூக்கி எரிஞ்சிட்டு வந்துடணும். இந்த மாதிரி வாளியெல்லாம் வீட்டில் வாங்குவாங்களா?
ஆஹா அது சரி.
சரி சரி போ போ. அந்த பழைய பாண்ட வாளி தூக்கி பாத்ரூமில் போட்டுட்டு அதுக்கு முன்னாடி போகும்போது அந்த சீரியலை போட்டு விட்டு போ. விஜய் டிவியில் ஏதாவது சீரியல் புதுசாக போடியானு பார்ப்போம்.
என்னத்தே விஜய் டிவி போட சொல்றிய? எப்பயும் சன் டிவியில் தானே சீரியல் பார்ப்பிய?
எல்லா சீரியல்லையும் ஒரே கதை தான். இந்த டிவி சீரியலில் போடியது தான் அந்த டிவியில் போடியா, அந்த டிவியில் போடியா தான் இன்னொரு டிவியில் போடியா. கதையெல்லாம் ஒன்று தான். எந்த எந்த சேனலை வச்சாலும் ஒரே சீரியல் தான். நீ வச்சு விட்டுட்டு போ.
எந்திரிச்சு இந்த கிழவிக்கு டிவி சுவிட்சை ஆன் பண்ண கூட வலிக்குது. இருக்கட்டும் பார்த்துக்கிடியே.
எல்லா பாத்ரூம்லேயே ஆந்திராத, சீக்கிரமா வா, கிச்சனில் வேலை கிடக்கு.
ஆ ஆ வாரேங்க தே. பெரிய பொண்ணு கோபப்படாத, கூல் கூல். ம் இப்போதான் கொஞ்சம் அமைதியாக இருக்கு மனசு. இப்போ பர்றி அத்தை கிழவி நான் என்ன பண்ணுறேன்னு. என்ன வைக்கலாம் அன்னைக்கு? பேசாட்டிக்கு ரசம் வச்சு விட்ருவோம். காயெல்லாம் இங்கே தானே கிடந்தது, காணோம். எத்தே எத்தே எத்தே, காதும் கேட்காது செவிட்டு கிழவிக்கு.
என்னத்துக்கெல்லாம் ஏழை விட்டுட்டு அடக்கா, கொஞ்ச நேரம் சீரியல் பார்க்க விடாண்டா.
எத்தே உருளைக்கிழங்கு எங்க கிடக்கு?
அங்கதாலாம் கிடக்கும், நல்லா பாரு. வேற நான் என் மடிக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கா? அடுப்பங்கரையில நின்னுக்கிட்டு அங்கதாலாம் கிடக்கும், காயெல்லாம் போட்டிருப்பாங்களே.
எத்தே எல்லா இடத்துலையும் நல்லா பார்த்துட்டேன், காணோம்.
அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள பாருலா, அதுக்குள்ள போட்டு வச்சிருக்கான்னு.
ஆ சரி தே, இந்தா பாக்கேருங்க. கிழவி ஃப்ரிட்ஜுக்குள்ளேயா போட்டு வச்சிருக்கு உருளைக்கிழங்க, வெளியே போட்டா என்ன?
உருளைக்கிழங்கு என்னத்துக்கு இவ தேடிக்கிட்டு இருக்கா? என்ன கறியாக்க போறான்னு ஒன்றும் தெரியலையே, நம்மகிட்ட ஒன்றும் சொல்ல காணோம். நானும் இன்னும் கறியாக்க இந்த கறி வை அந்த கறி வைன்னு இன்னும் ஒன்றும் சொல்லலையே. அடுப்பங்கரையில போய் நின்றுக்கிட்டு அவ என்ன உருளைக்கிழங்கு தேடியா? உருளைக்கிழங்கு போட்டால் நமக்கு வாய் வாச்சே.
ஆ எத்தே உருளைக்கிழங்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் இருந்து எடுத்துக்கிட்டேன்.
ஆ சரி சரி. ஆமா என்ன கறியாக்க போறா?
விஷம் வைக்க போறேன் தே.
என்னது விஷம் வைக்க போறாளா? நம்ம காதுல தான் எதுவும் தப்பா விழுந்துருச்சா? எல்லாம் என்ன கறி சொன்னா?
விஷம் தே விஷம்.
ஐயையே, மறுபடியும் நம்ம காதுல விஷம்னுலாம் கேக்குது. இவ ரசம்னு சொல்லியாளா இல்ல விஷம்னு சொல்லியாளான்னு தெரிய மாட்டேங்க. நம்மளே அடுப்பங்கரையில போய் என்ன பண்ணியான்னு பாத்துருவோம். இல்லைன்னா இவ உண்மையிலே நமக்கு விஷம் வச்சாலும் வச்சிருவா.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எதுக்கு அழுவுது? அம்மா நான் வெட்டி புட்டேனா அதுக்கு அழுவுறியா?
என்ன இவ அடுப்பங்கரையில நின்று பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா? எம்மா மருமோளே,
இந்தா கிழட்டு உருளைக்கிழங்கு வருது. ஆ சொல்லுங்க தே.
ஏலா நீ என்ன கறியெல்லாம் வைக்கா? நீ என்னமோ சொன்னா என் காதுல, ஆனா அது வேற மாதிரி விழுந்துச்சு பத்துக்க. சரியா காதும் இளவு கேட்க முடியுங்க நம்ம தெரியல.
என்னென்ன அத்தை கேட்டுச்சு உங்களுக்கு?
அது என்னமோ ஒன்று கேட்டுச்சு. சரி என்ன கறியாக்க போறா? உருளைக்கிழங்கு வெட்டிக்கிட்டு இருக்கா? உருளைக்கிழங்கு போட்டு எதுவும் கறி கறியாக்க போறியோ?
இல்லத்தே ரசம் வைக்க போறேன், அதான் உருளைக்கிழங்கு வெட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, ரசம் வச்சு உருளைக்கிழங்க பொரிக்க போறியோ? இல்லைன்னா வறுத்து உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு வறுத்து வைக்க போறியா?
ஐயய்ய, நான் அதுக்கெல்லாம் உருளைக்கிழங்கு வெட்டலத்தே, ரசம் வைக்கிறதுக்கு தான் வெட்டியேன்.
என்னடா சொல்லியா? உருளைக்கிழங்குல எவ்வளோ ரசம் வைப்பா?
நான் வைப்பத்தே, ரசம் சூப்பராக இருக்கும். இன்னைக்கு வச்சு தரேன், சாப்பிட்டு பாருங்க. உருளைக்கிழங்க நல்லா மையா மிக்சியில் போட்டு அரைச்சி கூழு போல் அதை ரசம் மாதிரி வச்சேன்னா சூப்பராக இருக்கும், பார்த்துக்கிடுங்க.
அட கூறு கட்டவளை, எவ்வளவு உருளைக்கிழங்கு அரைச்சி போட்டு எவ்வளவு ரசம் வைப்பாளா? நான் ரசம் வச்சு தனியாக உருளைக்கிழங்க வறுத்து வைப்பா கண்டிருக்கு எவ்வளாலும். இப்படி எவ்வளவு வைப்பாளா ரசம்? நீ சொல்லியதை கேட்டாலும் எனக்கு வாந்தி வர்ற மாதிரி இருக்கு, ஒமட்டல் வர்ற மாதிரி இருக்கு.
எத்தே நான் இன்னைக்கு வச்சு தரேன், நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் உயிரோட எங்களா இருப்பேன், செத்து போவேன்.
அதுக்கு தானே இந்த ரெசிபியே.
ஒழுங்கு அந்த உருளைக்கிழங்கு அதில் வச்சுட்டு போய் மீனை வாங்கிட்டு வந்து மீன் கறியாக்கு.
எத்தே என்னத்தே திடீர்னு மீன் கறி ஆக்க சொல்றிய? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமத்தே, செவ்வாய்க்கிழமை யாராவது மீன் சாப்பிடுவாங்களா?
சரி அப்போ சாம்பாரை வை. சாம்பாரை வச்சு இந்த உருளைக்கிழங்க தனியாக வேணா வறுத்து வை. எனக்கு உருளைக்கிழங்குலாம் வாய்வு, அதனால நிறைய உருளைக்கிழங்குலாம் வறுத்து வச்சிடாத. என் மோவனுக்கு ராத்திரி வந்தால் சாப்பிட்ற அளவுக்கு மசாலா போட்டு வை, அவன் வர்ற நேரத்துக்கு பொரிச்சு கொடு. இப்போ உனக்கு வேணா நாலு வறுத்து எடுத்துக்க, எனக்கெல்லாம் வேண்டாம் உருளைக்கிழங்கு. அதை ஓரமாக வச்சுட்டு சாம்பார் வைக்க வேலையை பாரு.
சரி தே, அப்போ மீல் மேக்கர் போட்டு சாம்பார் வச்சு விட்டுருங்க.
என்னது மீல் மேக்கர் போட்டு சாம்பார் வைக்காளா? ஐயோ, இவ நம்மள ஒரு வழி பண்ணாம விடமுண்டா போல இருக்கே.
நீங்கள் போய் சீரியல் பாருங்க தே, நான் சூப்பராக குழம்பு வச்சு உங்களை சாப்பிட கூப்பிடுங்க. போங்க போங்க சீக்கிரம்.
ஐயோ, இவ அன்னைக்கு என்ன பண்ண காத்திருக்காளோ தெரியலையே கடவுளே.